بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين ما بعد دنيا الله وريا أرولا الله جل جلاله من واله إنك لبريور نعمة تندري كران أدتان إسلام إن الحمد لله إن نعمة الله بلا ورث إلا رمي مسلم غلنجو بير عليه سهود غلا ماري இந்த இஸ்லாத்தால நிற வேறுபாடு மொழி வேறுபாடு இனவேறுபாடு இடவேறுபாடு வேறுபாடு ஏற்ற தாழ்வுகள் என்றது எல்லாமே அப்படி அடியோட இல்லாம போயிடுது இப்படி எல்லாருமே சமமாக மதிக்கப்படக்கூடிய இஸ்லாம் எங்கள்கிட்ட இருந்து பல நல்ல விஷயங்களை எதிர்பார்க்குது எதிர்பார்க்கறத மட்டும் இல்லாம அதுக்குரிய வழிகாட்டல்களையும் எங்களுக்கு நிறைய சொல்லி தருது எங்களுக்கு காட்டி தருது அந்த வழிகாட்டல்கள்ல ஆகவுமே முக்கியமான விஷயங்கள் உள்ளதுதான் பிற முஸ்லிம்களுடைய கவலையை போக்குறதுக்கு கஷ்டங்களை போக்குறதுக்கு அவங்களுக்கு ஒத்தாசையாக இருக்கிறது அவங்களுக்கு உதவுறது உதவுறது என்று சொன்னத்தோட நாங்க யோசிக்க கூடாது அப்படி செய்யணுமோ இப்படி செய்யணும் இந்த அளவுக்கு பெருசா செய்யணும் அப்படி இல்ல எங்களால முடியுமான அளவுக்கு எங்கட முடியுமான முறையில அவங்களுக்கு நாங்க உதவணும் உதாரணமா பொருளால உதவியுமா உடலால உதவியலுமா அல்லது கல்வியால உதவியலுமா அல்லது எங்கிற சிந்தனைகளால ஆலோசனைகளால எங்களுக்கு உதவுறது கேளுமா அல்லது ஆக குறைஞ்சது பிரார்த்தனைகளால துவாக்களால் எங்களுக்கு உதவியலுமா

வருது இதுவும் புகாரு முஸ்லிம் ஷரீஃப் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஹபி உனசல்ல அவங்க சொல்லிருக்கிறாங்க அதில் முஸ்லீம் மோனக்கர் ரஜுலின் வாஹிதின் முஸ்லிம்கள் எல்லாருமே ஒரு ஒரு மனிதனை போல ஒரு உடலை போல இனிஷ்டகா ஐநூஹோ இஷ்டகா குல்லுஹோ அவனது கண்ணில் ஏதாவது வருத்தங்கள் ஏற்பட்டால் ஒரு நோய் ஏற்பட்டால் அவனது முழு உடலும் அந்த முழு உடலுமே வருத்தப்படுகிறது வை இஷ்டகா ர சுஹு இஷ்டகா குள்ளுஹு அவனது தலையில் ஏதாவது வருத்தம் ஏற்பட்டால் அவனது முழு உடலுமே வருத்தப்படுகிறது அதே மாதிரி இதே சஹாபியுடைய இன்னொரு வருது மசலுல் தராஹுமிஹிம் இந்த எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் இறக்கம் காட்டுற விஷயத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசம் காட்டுற விஷயத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசம் காட்டுற விஷயத்துல உதாரணம் எப்படி தெரியுமா மசலுல் ஜிசட் ஒரு உடல் உடைய உதாரணத்தை போலூன் அவர்லருந்து அந்த உடம்புல இருந்து ஏதாவது ஒரு உறுப்புக்கு வருத்தம் ஏற்பட்டால் ததாலவு சிறோல் ஜெசட் அதுக்காக வேண்டி ஏனைய உறுப்புகள் எல்லாமே பிஸ்ஸஹரி வல் ஹம் அதனுடைய காய்ச்சலால் உடம்பு சூடால அதே மாதிரி விழிச்சிருக்கிறதுனால எல்லா உறுப்புகளும் சேர்ந்து இதற்காக வேண்டி இருக்குமேன்னு சொல்லி ஹபீபனா சொல்லலாம் வளைவாலேவிசலாம் அவங்க சொன்ன இந்த ஹரிஃப் புஹாரு முஸ்லீம் ஷாரீஃப்கள் பதிவு செய்யப்பட்டது கனிமானவர்களே இதில் பாருங்க ஹபீபனா சொல்லெல்லாம் வளைவாலேவு செலம் அவங்க முஸ்லிம்முடைய இந்த உண்மத்தை இஸ்லாமிய உண்மத்தை ஓருளடுக்கு ஒப்பிட்டு காத்திருக்கிறான் எப்படி ஒரு உடம்புல ஒரு இடத்துல ஒரு வருத்தம் வர நேரங்கள்ல ஒரு ஒரு நோய் ஏற்படுற நேரத்துல எப்படி எங்களோட முழு உடம்பும் தூங்காம விழிச்சிருந்து அதுக்காக வேண்டி காலில தான் காயம் ஏற்பட்டு இருந்தாலும் எங்களோட முழு உடம்பும் சூடாக இருக்குமோ ஒரு இடத்துல பாதிப்பு வந்தா எப்படி எங்களோட முழு உடம்பும் சூடாகுமோ எங்களோட கண்கள் கலங்கும் எங்களோட முழு யோசனை தான் இருக்கும் இல்லையா இப்படி இருக்குமோ இதே போலத்தான் எங்களோட இஸ்லாமிய உணர்வு இருக்கணும் இங்க சரி ஒரு இடத்துல ஒரு முஸ்லிம் கஷ்டப்படுற நேரத்துல அந்த முஸ்லிமுக்காக நான் என்ன செய்யணும்னு சொல்லி இந்த ஈமானுடைய உணர்வு துடிக்கணும் இப்ப உதாரணத்துக்கு நாங்க எடுத்துக்கொண்டா இந்த காலகட்டத்துல பலஸ்தீன் தேசத்துல எங்கட இஸ்லாமிய உறவுகள் எங்கட இஸ்லாமிய சகோதரர்கள் எவ்வளவு அநியாயம் செய்யப்படுறாங்க அல்லாஹ் இல்ல இவங்களுக்காக எங்களுக்கு என்ன செய்யணும் மேக்சிமம் எங்களுக்கு முடிஞ்ச அளவு அந்த மக்களுக்காக அந்த சகோதரர்களுக்காக நிதியுதவிகளை சேர்த்து எங்கட இலங்கை நாட்டுடைய சட்டத்துக்குட்பட்ட முறையில நாங்க ஒரு விஷயம் விளையும் நாங்கள் நாங்க பன்முக சமூகத்தன்மை கொண்ட நாட்டுல இருக்கிறதுனால இந்த நாட்டுக்குன்னு சொல்லி சில விசேட சட்டங்கள் இருக்குது அந்த சட்டங்களை மதிச்சு அந்த சட்டத்துக்குட்பட்ட உட்பட்ட முறையில அவங்களுக்கு அரச அங்கீகாரத்தோட எங்களுக்கு உதவுறது கேளும் அரசு அங்கீகாரத்தோட எங்களுக்கு உதவுறது கேளும் இது எல்லாராலையும் சாத்தியமா எல்லா நேரங்கள் எல்லா நாட்கள்லயும் எல்லா எல்லா சூழ்நிலைகளிலும் இதை சாத்தியமா சில நேரங்கள்ல சிரமமாக இருக்கு அப்படி இல்லாம சிரமமே இல்லாத ஒரு உதவி இருக்கிறது என்ன தெரியுமா இந்த மக்களுக்காக வேண்டி கேட்கிறது இதுக்கு அங்கால ஒரு உதவி இல்லன்னு சொல்ற அளவுக்கு கடைசி மட்டத்துல கடைசி தரஜாவில் இருக்கக்கூடிய உதவி தான் இருக்கு அதாவது ஒரு கஷ்டப்பட்ட மனிதனுக்காக ஒரு கஷ்டப்பட்ட முஸ்லிமுக்காக என்னால ஒன்றுமே செய்யறதுக்கு இயலாத ஒரு நிலைமையில சுச்சுவேஷன்ல நான் இருக்கிறேன் இந்த இடத்துல அவருக்காக வேண்டி நான் என்ற ரப்பு கிட்ட அல்லா இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க யார்லாம் இவங்களுக்காக வேண்டி நான் துவா கேட்குறனே யால்லா யாருல்லா இவங்களுடைய கஷ்டத்தை போக்கிறியாளா அப்படின்னு நான் துவா கேட்குறது இருக்கு தானே ஆகவுமே கடைசி தர்ஜாவில் உள்ள உதவி வெளியே மாணவர்களே உம்முத் தர்தார் அல்லாஹ் அண்ணா அவங்க ஹபீபு நசல் அல்லாஹ் அலஹி வாலிசஸ்லாம் அவங்களுடைய ஒரு பொன் வாக்க சொல்கிறாங்க இந்த அவத்துல் மரு இல்லை முஸ்லீம் ஒரு மனிதன் ஒரு முஸ்லிமான ஒரு மனிதன் அவனுடைய சகோதரனுக்கு அவன் இல்லாத நேரத்துல பிரார்த்தனை செய்யறது இருக்குதானே துவாக்கே இருக்குதானே அது வந்து அவங்க ஏத்துக்கொள்ளப்படத்தக்கது முகக்களும் அந்த அவருடைய தலை கிட்ட ஒரு ஒரு பொறுப்பு சாட்டப்பட்ட ஒரு மலக்கு இருப்பாரு அந்த மனிதர் அந்த சகோதரருக்காக நலவ சொல்லி துவா கேக்கிற நேரம் எல்லாம் பிரார்த்தனை புரியிற நேரம் எல்லாம் காலல் மலக்குள் முவக்கலு ஆ மீன் அந்த பொறுப்பு சாட்டப்பட்ட மலைக்கு நிதிரிமா சொல்லுவாரு ஆமீன் அல்லாஹ் உண்ட துவாவ கபுல் செய்யட்டும் ஆமீன் என்ற அர்த்தமே அல்லாஹ் இந்த துவாவ கபுல் செய் வழக்க பி உனக்கும் அது போல சைறுகள் கிடைக்கட்டும் சொல்லி அந்த மலக்கு துவா கேட்கிறாரு இது முஸ்லிம் ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது கனிமானவர்களே நாங்க ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளணும் ஒரு முஸ்லீமுக்காக அவர் இல்லாத நேரத்துல துவா கேட்கிறப்போ அந்த துவாவை கபூலாக்குறதுக்கு அல்லாஹ் ஒரு சுண்ணாவை செய்கிறான் என்ன சொன்னா தெரியுமா ஒரு மலக்க அங்கனை இறக்கி ஒரு மலக்க அங்கன பொறுப்பாக வச்சு அதுக்கு ஆமீன் சொல்ல வச்சு அந்த துவாவை கூட்டாக கேட்கக்கூடிய துவாவாக மாத்துறான் அது மட்டும் இல்லாம இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு போனஸுக்கு போனஸையும் அல்லாஹு தால தார என்ன தெரியுமா அந்த மலக்கின் மூலமாக உனக்கும் இது போல கயிறுகள் கிடைக்கட்டும் சொல்லி அந்த மலக்குடிய துவாவும் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அல்லாஹு தால ஒரு சந்தர்ப்பத்தை வாய்ப்படுத்தி தாரா இல்லையா அப்ப முஸ்லிம்களுக்கு ஒரு கஷ்டம் வர நேரத்துல ஆக குறைஞ்சது அவங்களுக்காக துவா கேட்கறது எங்கட பொறுப்பு இதெல்லாத்தையும் மையப்படுத்திதான் அதே மாதிரி மார்க்கத்தில் உள்ள நடைமுறை சட்டங்களுக்கு தோதுவாகத்தான் எங்கட அகில இலங்கை மைய சொல் ஓலமா இந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு அனர்த்தம் வார நேரத்துல அதே மாதிரி ஒரு சரமம் வார நேரத்துல முஸ்லிம்களுக்கு ஒரு கஷ்டம் வர நேரத்துல எங்கட மக்களுக்கு வழிகாட்டுது அஞ்சு நேர தொழுகைகள்லையும் குனோத்து நாசிலா ஓதுங்கப்பா அந்த மக்களுக்கு அவனு குணோத்து நாசிலா ஓதுங்க இந்த குணோத்து நாசிலா சொல்லக்கூடிய விஷயம் கண்ணியமானவர்களை நாங்க யோசிச்சு கொள்ளணும் இந்த குணோத்து நாசிலா என்று சொல்றது ஒரு சுண்ணத்தான் ஒரு அமல் அதுல வேற ஏதோ ஒரு நான்கு மதுகபுகளுடைய இமாம்களால ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மஷ்ரு ஆகியத்தான் ஒரு அமல் மார்க்கத்துல நடைமுறை சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமல் இல்லையா அல்லாவோட முனாஜாத் செய்யக்கூடிய இடத்துல இருந்து அந்த முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்களுக்காக மும்களும் சேர்ந்து துவா கேட்கக்கூடிய நேரத்துல எல்லாருமே கையை ஏந்தி ஓதுற நேரத்துல நான் மட்டும் கையை ஏந்தாம நின்று கொண்டு எனக்கு தெரியும் எனக்கு ஹதேஸ் தெரியும் சொன்னா என்ன சொல்றது இல்லையா எனக்கும் தெரியும் ஹதேஷ் தெரியும் என்றா இவங்களுக்கு தெரிஞ்ச இந்த ஹதீசல் என்னது கண்ணியமானவர்களே ஏக மனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்க நடைமுறை சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமல் இந்த அமலுடைய விஷயத்துல ஏந்த கை இயந்திரத்துக்கு யோசிக்கிறனாக இருந்தா இந்த ஈமானிய நிலைமை என்ன மாதிரி இருக்கும் நாம் கொஞ்சம் யோசி கொள்ளும் இது குனோத்துன் நாசிலாவுடைய விஷயம் குனோத்துன் நாசிலா எல்லாராலேயும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்ப அந்த இடத்துல எந்த கையை ஏந்தி முஸ்லீம்களுக்காக வேண்டி துவா கேட்கக்கூடிய நேரத்துல நான் கையை ஏந்தி எந்த ரப்பு கட்ட என்ன முஸ்லீம்களுக்காக வேண்டி துவா கேட்காம சொல்லாமல் இருக்கிறேனா இருந்தா என்னுடைய ஈமானிய நேயம் எப்படி இருக்குதுன்னு நாங்கத்தான் யோசிச்சுக்கணும் கணிமானவர்களே நாங்க அடுத்தவங்களுக்காக நீ துவா கேட்கிறதுல ஒரு நாளுமே பின்தங்கிட போடாரு எங்கட சலஃபுகள் சலஃபுகள் சொல்றது யார சஹாபாக்கள் தாபியான்கள் சொல்றோமோ அந்த நல்ல மக்கள் சிறந்த மூன்று நூற்றாண்டுகள்ல வாழ்ந்த மக்கள் எப்படி யோசிச்சாங்கன்னா இமாமா நவவி ரஹமத்துல்லாஹி அலேஹி அவங்க முஸ்லிமுடைய விளக்க உரையில எழுதுறாங்க முஸ்லீம்ல எழுதுறாங்க சில சலப்புகள் இருந்தாங்க அவங்களுக்கு ஏதாவது சரி ஒரு விஷயத்தை வச்சு துவாக்கிக்கிறதாக இருந்தால் அந்த வார்த்தை அவங்க தனக்காக வேண்டிய அந்த பிரார்த்தனை சொல்லி துவா கேப்பாங்க ஏன்னு சொன்னா அது முஸ்தஜாபாவாக இருக்கும் அங்கீகரிக்கப்படக்கூடிய துவாவாக இருக்கும் இவருக்கும் அதே மாதிரி சைறுகள் நடக்கும் சொல்லியிருக்கிறான் கண்ணியமானவர்கள் அதனால அடுத்த முஸ்லிம்களுக்காக கேட்கிற துவாக்கள் ஒரு நாளும் யோசிக்கவான கூட்டாக தனியாக தொழுகையில தொழுகைக்கு வெளியே ஒரு அமலை செஞ்சதுக்கு பின்னாலன்னு சொல்லி துவாக்கள் எங்க எங்க எப்ப எப்ப எந்தெந்த இடத்துல கேட்டா கபூலாகும் அதே காண காணு கிடைக்கிறதோ கண்ணியமான ஆழிம்கள்ட்ட அதை கேட்டு தெரிஞ்சு கொள்ள வேண்டியது எங்கட பொறுப்பு எங்களோட அவசியம் அவங்கள்ட்ட கேட்டு நாங்க அந்தந்த பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரங்கள்ல நாங்க அந்த மக்களுக்காக துவா இல்லையா நாங்க எங்களுக்கு எதை விரும்புகிறோமோ எந்த செயர்களை விரும்புகிறோமோ அதே செயர்களை நாங்க எங்களோட சகோதரர்களுக்காக விரும்பணும் ஹபீப் நசல் அல்லாஹு அலைஹுவாலேவு சொல்லவங்க சொன்னாங்க அனசுப் மாலிக்கிறதை அல்லாஹ்னு அவங்க அறிவிக்கிறாங்க லா யுக் மீனு ஹத்தா யுஹிப் அலி அஹீஹி ஒருத்தர் தனது சகோதரனுக்கு விரும்புகின்ற வரைக்கும் உங்களில் ஒருவரும் பரிபூரணம் உக்மினாக மாட்டார் மா யோஹிப்பு இனஃப் சிஹி தனக்காக விரும்பக்கூடிய விஷயத்தை தனது சகோதரனுக்கு விரும்புகின்ற வரைக்கும் உங்களில் ஒருவர் பரிபூரணம் மீனாக மாட்டார் இது புகாரி முஸ்லீம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ் ரனிமானவர்களே நாங்கள் எதை விரும்புகிறோம் எங்களோட நாட்டுல சமாதானமா இருக்கணும் நல்ல முறையில் இருக்கணும் சுபீட்சமான வாழ்வோடு இருக்கணும் இதைத்தானே விரும்புகிறோம் இதே விஷயத்தை எங்களோட முஸ்லீம் மக்களுக்காக நாங்க கேட்கணும் எங்கட சமூகத்துக்காக நாங்க துவா கேட்கணும் அந்த மக்கள் துவாவின் பக்கம் ரொம்ப தேவை உள்ளவங்களாக இருக்கிறாங்க அதனால அந்த பலஸ்தீன்ல உள்ள மக்களுக்கு மட்டுமல்ல எந்தெந்த பிரதேசங்கள்ல முஸ்லீம்கள் கஷ்டப்படுறாங்களோ சிரமப்படுறாங்களோ அவங்களுக்காக வேண்டிய கட்டாயம் நாங்க துவா கேட்கிறது எங்கட கடமை அது மட்டுமல்ல எங்கட நாட்டுக்காக வேண்டியும் துவா கேட்கிறது எங்க ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு எங்களோட நாட்டுடைய சுஃபீச்சத்துக்காக எங்களோட நாட்டுடைய பறக்கத்துக்காக எங்கள நாட்டுல உள்ள அபிவிருத்திக்காக நாங்கள் எல்லாரும் துவா கேட்போம் தாலா எல்லாருடைய துவாக்களையும் அங்கீகரிக்க போதுமானவன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல வரகாத்து